Hi babes, welcome back to my channel Drama Love Shifa. Cherry Blossoms After Winter episode six. Last episode பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க ஐ கார்டில் லிங்க் இருக்குது, பார்த்துட்டு வாங்க. ரெண்டு பேரும் அவங்களோட ஃபீலிங்ஸை ஓப்பனாக ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் வாங்க இந்த எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். எபிசோட் ஸ்டார்டிங்லேயே டேஸ்டி அங்கே ஹேபாமை ஏதோ ஒரு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறான். ஹேபாம் தயங்கிக்கிட்டே தான் உள்ளே வரான். உள்ளே வந்துட்டு அவன் ஒரு மாதிரி வித்தியாசமாக பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்போ டேஸ்டி அங்கே எப்படி இருக்குது இந்த வீடு அப்படின்னு கேட்க, என்னடா யாரோ ஒரு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு கேட்குறேன்னு சொல்கிறான். இது யாரோ ஒருத்தவங்க வீடு கிடையாது, நல்லா பாரு, நமக்கு தான் இந்த வீடுன்னு சொல்கிறான். நமக்கா, எதுக்கு இந்த வீடு அப்படின்னு அவன் ரொம்ப ஆச்சரியமாக கேட்குறான். என்னடா இப்படி சொல்கிற, நம்ம ஸ்கூல் கூடிய சீக்கிரம் முடிய போகுது, அடுத்து நம்ம காலேஜ்க்கு போகணும்ல, ஸோ நமக்குன்னு தனியாக ஒரு வீடு வேணும்ல, அதுக்காகத்தான் அப்படின்னு சொல்கிறான். நமக்கா, நம்ம ரெண்டு பேருக்கு மட்டுமா அப்படின்னு ஹேபாம் ஆச்சரியமாக கேட்க, ஆமாம் நமக்கு தானே டேசியாங்க சொல்கிறான். அப்புறம் ஹேபாம் அந்த வீட்டை சுற்றி பார்க்குறான். அப்போ பெட்ரூமில் ஒரே ஒரு பெட்டு தான் இருக்குது. இது என்ன ஒரே ஒரு பெட்டு தான் இருக்குது, அப்போ என்னுடைய பெட் எங்கே அப்படின்னு எதுவுமே தெரியாமல் அப்பாவியாக கேட்குறான் நம்ம ஹேபாம். அதுக்கு டேசியாங்கு ரெண்டு பேரும் ஒரே பெட்டில் தான் தூங்கணும்னு சொல்கிறான். என்னது ரெண்டு பேரும் ஒரே பெட்டில் தூங்கணுமா அப்படின்னு ஹேபாம்க்கு அப்படியே ஒரே வெக்க வெக்கமாக வருது. என்ன சொல்கிற நீ, எப்படி ஒரே பெட்டில் தூங்க முடியும் அப்படின்னு கேட்க, ஏண்டா நம்ம இத்தனை வருஷமாக ஒரே வீட்டில் தானே இருந்தோம், இப்போ என்ன ஒரே பெட்டில் தூங்க முடியாதா அப்படின்னு கேட்க, ஏண்டா ஒரே வீட்டில் இருக்கிறது ஒரே பெட்டில் தூங்குறது ஒன்றா, அது வேற இது வேற அப்படின்னு சொல்கிறான். சொல்லும்போதே வெக்கத்தில் அவன் கண்ணும் காதெல்லாம் சிவந்துடுது. என்ன ரொம்ப வெக்கப்படுற போலையே அப்படின்னு டேசியான் கிண்டல் பண்ண, சேச்சா நான் ஒன்றும் வெக்கப்படலையே அப்படின்னு அவனும் சமாளிக்கிறான். அப்புறம் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ டேசியாங் சொல்கிறான், நீ யாருக்குமே தெரியாமல் பார்ட் டைம் ஜாப் பண்ணுறல, அது எனக்கு தெரியும்னு. எப்படி தெரியும் அப்படின்னு ஹேபாம் கேட்க, நீ எப்பயுமே வீக்கென்னா சீக்கிரம் போயிடுறல, அதான் எப்படி நீ எதுக்காக இப்படி போகிற அப்படின்னு சொல்லி நான் வந்து பார்த்தேன். அது மட்டும் இல்லை, நீ எதுக்காக பார்ட் டைம் ஜாப் போகிறேன்னு எனக்கு தெரியும்னு சொல்கிறான். எதுக்கு ஹேபாம் பார்ட் டைம் ஜாப் போகிறான்னா, இன்னும் கொஞ்ச நாள் அவன் வேற ஒரு வீட்டுக்கு போகணும்னு அவனுக்கே தெரியும். ஸோ அதுக்கான எக்ஸ்பென்ஸ் எல்லாம் சேர்த்து வைக்கிறதுக்காக தான் அவன் இப்போவே ஜாப்க்கு போகிறான். அதுக்கு டேசியாங் சொல்கிறான், எனக்கு தெரியும், அதனால தான் நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணலான்னு நினச்சேன்னு சொல்கிறான். நீ எதுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு அவன் கேட்க, என்னடா இப்படி சொல்கிறேன், நம்ம ரெண்டு பேருமே காலேஜ்க்கு போக போகிறோம், ஸோ நம்ம ரூம்மேட்டாகவே இருந்தோன்னா நம்ம ரெண்டு பேரும் பாதி பாதி எக்ஸ்பென்ஸ் பிரிச்சுக்கலாம்லன்னு சொல்கிறான். சரி ஓகே, ஆனால் இந்த வீடு எப்படி உனக்கு கிடச்சிச்சு அப்படின்னு ஹேபாம் கேட்க, டேசியாங் தயங்கிக்கிட்டே நான் எங்கள் அப்பா கிட்ட கேட்டேன்னு சொல்கிறான். என்னது உங்கள் அப்பா கிட்ட கேட்டியா, இது அவங்க அம்மாவுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க, இல்லை அம்மா கிட்ட இன்னும் சொல்லலைன்னு சொல்கிறான். அடுத்த சீன்லேயே டேசியாங்க ஹேபாமும் அவங்க தனியாக ஒரு வீட்டுக்கு போக போகிறாங்க அப்படின்றத அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க. அவங்க அம்மா ஃபஸ்ட்டு ஷாக் ஆகுறாங்க. சரி எப்படி வீடு கிடச்சிச்சு அப்படின்னு அவங்க அம்மாவும் கேட்குறாங்க. நான் அப்பா கிட்ட ஹெல்ப் கேட்டேன்னு சொல்கிறான். என்னது உங்கள் அப்பா கிட்ட கேட்டியா, இவ்வளோ பெரிய முடிவு எடுக்க போகிற, ஆனால் எங்கிட்ட கேட்காம ஃபஸ்ட்டு உங்கள் அப்பா கிட்ட கேட்டிருக்கல அப்படின்னு ஃபஸ்ட்டு ஒரு மாதிரி கவலைப்படுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் உடனே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. சரி நீங்கள் ஆசைப்படுறதால தான் நான் உங்களை தனியாக இருக்க விடுறேன், ஆனால் வெக்கேஷன் ஆனால் வீட்டுக்கு வந்துடணும்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமாக ஓகேன்னு சொல்ல, அப்புறம் சண்டை போட்டுக்கூடாது, கரெக்டான நேரத்துக்கு சாப்பிடணும், ரொம்ப அந்த ஃபாஸ்ட்டு ஃபுட்டெல்லாம் சாப்பிடக்கூடாது, வீட்டு வேலையெல்லாம் பிரிச்சுக்கணும் அப்படின்னு ஒவ்வொன்றா சொல்ல ரெண்டு பேரும் சந்தோஷமாக ஓகே ஓகேன்னு தலையாட்டுறாங்க. இப்போ ரெண்டு பேருமே அந்த தனி வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகிட்டாங்க. அவங்க ஸ்கூலும் முடிஞ்சிருச்சு. இப்போ ரெண்டு பேரும் காலேஜுக்கு போகிறாங்க.
இன்றைக்கி தான் இந்த வீட்டில் ஃபஸ்ட்டு டே போல். ஸோ நைட் ஆயிடுச்சு. ஆனால் எப்படி தூங்க போகிறதுன்னு ரெண்டு பேருமே தயங்கி உட்காந்துருக்காங்க. ஏன்னா அந்த வீட்டில் ஒரே ஒரு பெட்ரூம் தானே இருக்குது. ஸோ யார் ஃபஸ்ட்டு தூங்க போகலான்னு சொல்லலான்னு ரெண்டு பேரும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் ரெண்டு பேராலையும் சொல்ல முடியல. ஹேபாம் ஃபோன் எடுத்து பார்க்குறான், பார்த்தா டைம் ஆயிடுச்சு. அதே நேரத்தில் டேசியாங்க ஃபோனை பார்த்துட்டு லேட் ஆயிடுச்சுல்ல போய் தூங்கலாமான்னு கேட்க அவனும் ஓகே சொல்கிறான். ரெண்டு பேரும் பெட்டில் படுத்திருக்காங்க. ஆனால் ரெண்டு பேரும் கண்ணை மூடல. ஹேபாம் நின்று தூங்கலையா அப்படின்னு டேசியாங் கேட்க, ஆ தூங்க தான் போகிறேன், எனக்கு லைட்டாக மயக்கம் வர மாதிரி இருக்குது, தூக்கமாக இருக்குதுன்னு வேற போய் சொல்கிறான். அப்புறம் டேசியாங் மெதுவாக ஹேபாம் பக்கத்தில் வந்து, இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு வேணா என்னை பற்றி கனவு கண்டுக்கோ, நான் உனக்கு பர்மிஷன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல அதுக்கு ஹேபாம் தேங்க்ஸ்ன்னு சொல்கிறான். கொஞ்ச நேரத்தில் டேசியாங் தூங்கிடுறான். தூங்குனதும் போதும் டேசியாங் சும்மாவே இருக்க மாட்டான். ஹேபாம் பக்கத்தில் வரா, அவன் மேலே கையை போடுறான், காலை போடுறான். இவன் அந்த கையை காலை எடுத்து விட்டுக்கிட்டே இருக்கான். ஆனால் டேசியாங் விடுற மாதிரி இல்லை, வந்து கட்டி பிடிச்சி தூங்குறான், காலை போடுறான். நைட்டு ஃபுல்லாக இதே தான் நடந்துகிட்டே இருக்குது. ரொம்ப நேரம் கழித்து ஹேபாமும் தூங்கிடுறான். ரெண்டு பேரும் நல்லா ஹக் பண்ணிட்டு நிம்மதியாக தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் ரெண்டு பேரும் காலேஜ்க்கு போகிறாங்க. நைட்டு ஃபுல்லாக டேசியாங் பண்ண வேலையால் ஹேபாம் சரியாகவே தூங்கலைல்ல, ஸோ அவனுக்கு கொட்டாயாக வருது. என்ன நைட்டெல்லாம் நீ தூங்கலையா அப்படின்னு டேசியாங் கேட்க, ஆமாம் தூங்கவே இல்லைன்னு ஹேபாம் சொல்கிறான். கிளாஸ் ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே போகிறாங்க. அங்கே ஆல்ரெடி எல்லாருமே உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு என்ன நம்ம லேட்டாக வந்துட்டோமான்னு ஹேபாம் கேட்குறான். சாச்சா லேட்டாலாம் இல்லை, வா போய் உட்காரலன்னு சொல்லி ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்துலேயே உட்காடுறாங்க. அப்போ இவங்க பக்கத்தில் ஒரு பொண்ணு உட்காந்துட்டு இருக்கான். அந்த பொண்ணு இவங்க ரெண்டு பேருமே நோட் பண்ணுறான். ஒரு மாதிரி வித்தியாசமாக பார்க்குற இவங்க ரெண்டு பேரையும். அப்புறம் இவங்க கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. ப்ரொஃபஸர் வந்து கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் அப்போ கூட அந்த பொண்ணு இவங்க ரெண்டு பேரையும் தான் பார்த்துக்கிட்டு இருக்கான். கிளாஸ் முடிஞ்சு ப்ரொஃபஸர் வெளியில் போக ஒரு பொண்ணு எந்திரிச்சு செங்சு ஜூனியர்ஸ் எல்லாமே ட்ரிங்க் பண்ண கூப்பிட்ருக்காரு அப்படின்னு சொல்கிறான். செங்சு அப்படின்றது இவங்களோட சீனியர் போல். அப்போ ஹேபா மெதுவாக டேசியாங்கிட்ட கேட்குறான், நம்ம ரெண்டு பேரும் போகலாமான்னு. டேசியாங் ஓகேன்னு சொல்ல இவங்களும் அந்த பார்ட்டிக்கு போகிறாங்க. அவங்களோட சீனியர் செங்சு தான் அந்த பார்ட்டி கொடுக்கறது. எல்லாருமே ட்ரிங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பொண்ணு அங்கே வந்திருக்கான். அந்த பொண்ணு டேசியாங்கே பார்த்துட்டு இருக்கான். டேசியாங் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா ட்ரிங்க் பண்ணலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேஸ் பண்ணிட்டு குடிக்கிறாங்க. அப்போ அந்த பொண்ணு டேசியாங் கூட சேஸ் பண்ணதை அந்த சீனியரு செங் பார்க்குறான். அப்போ அந்த செங்சு என்ன பண்ணுறான், என் கூடயும் டோஸ்ட் பண்ணு அப்படின்னு டேசியாங்கிட்ட சொல்ல டேசியாங்க அவன் கூடயும் சேஸ் பண்ணிட்டு குடிக்க போகிறான். ஆனால் டேசியாங் ஆல்ரெடி ரொம்ப குடிச்சிட்டான் போல், அவனால் குடிக்க முடியல. அதை பார்த்து அந்த சீனியருக்கு கோவம் வருது. என் கூட மட்டும் உன்னால் குடிக்க முடியாதா அப்படின்னு ரொம்ப கோவமாக கேட்க அந்த சுச்சுவேஷனை சமாளிக்கிறதுக்கு ஹேபாம் அவன் கையில் இருந்த கிளாஸை வாங்கி அந்த ட்ரிங்கை ஃபுல்லாக இவன் குடிச்சிடுறான். குடிச்சிட்டு டேசியாங் ரொம்ப குடிச்சிட்டான், அவனால் இதுக்கு மேலே சமாளிக்க முடியாது, ஸோ நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம் அப்படின்னுட்டு டேசியாங் அங்கேருந்து கூப்பிட்டுட்டு ஹேபாம் வெளியில் போகிறான். அப்போ அந்த சீனியருக்கு செம கடுப்பாகுது போல், என்ன நடக்குதுங்க அப்படின்னு ரொம்ப கோவமாக கேட்குறான். எங்கள் டேசியாங்க ஹேபாமும் ஒன்றா நடந்து வந்துட்டு இருக்காங்க. டேசியாங்கால நடக்கவே முடியல, ஹேபாம் தான் அவனை பிடிச்சி கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்கான். அப்போ டேசியாங் ஹேபாம் கிட்ட தேங்க்ஸ்ன்னு சொல்ல, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் எப்பயுமே உன் கூடயே இருந்து உன்னை காப்பாற்றுவேன் அப்படின்னு ஹேபாம் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறான். அப்புறம் டேசியாங் ஹேபாமோட ஃபேஸை பார்த்து நான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்னு சொல்கிறான்.
வீட்டுக்கு போனதுமே ஹேபாம் குளிக்க போகிறான். ஆனால் டேசியங் பின்னாடியே வந்து நானும் உன்னை குளிப்பாட்டுறவான்னு கேட்குறான். சேச்சா நீ ஒன்றும் பண்ண வேணாம், நீ வெளியில் போ அப்படின்னு தள்ளி இவன் கதவை சாத்திடுறான். ஆனால் டேசியங் அங்கேருந்து போகிற மாதிரி இல்லை, வெளியிலே தான் நிற்கிறான். நான் வேணா உனக்கு முதுகு தேய்ச்சி விடவா அப்படின்னு கேட்க, ஒன்றும் வேண்டாம், நீ இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு ஹேபாம் சொல்கிறான். சரி விடு, முதுகு தேய்க்க வேண்டாம், நான் நல்லா மசாஜ் பண்ணுவேன், நீ குளிக்கும்போது நான் வேணா மசாஜ் பண்ணி விடவான்னு கேட்குறான். ஆனால் ஹேபாம் ஒத்துக்கிற மாதிரி இல்லை, அதெல்லாம் வேண்டாம் இங்கேருந்து போ அப்படின்னு அவனை துரத்தி விட்டுடுறான். அப்புறம் அந்த வீட்டில் இவங்களோட கிராஜுவேஷன்ஸ் ஃபோட்டோ எல்லாம் நிறையா வச்சிருக்குது. கொஞ்ச நேரத்தில் ஹேபாம் குளிச்சுட்டு வெளியில் வர டேசியங் தான் அவன் தலையை தொடச்சி விட்டுட்டு இருக்கான். சாரி, ஒரு விஷயம் தப்பாக சொல்லிட்டு, இது நைட்டு கிடையாது, காலையில், அடுத்த நாள் காலையில். அவன் தலையை தொடச்சிக்கிட்டே டேசியாங் கேட்குறான், ஏன்னா நான் நல்லா வேலை செய்கிறேன் நான். அதுக்கு ஹேபம் ரொம்ப அசால்ட்டா, ஆ அதெல்லாம் சரி, ஒழுங்காக வேலையை பாரு அப்படின்னு சொல்ல, என்ன நான் உனக்காக இவ்வளோ பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ இவ்வளோ அசால்ட்டாக பதில் சொல்கிறியேன்னு கேட்க, சரி சரி சாரி, ரொம்ப thanks அப்படின்னு ஹேபம் ரொம்ப க்யூட்டாக சொல்ல, டேசியங் பக்கத்தில் இருந்து அவனுக்கு ஒரு கிஸ் கொடுக்குறான். அப்புறம் ரெண்டு பேரும் ஒன்றா தான் காலேஜ்க்கு போகிறாங்க. அவங்களுக்கு முன்னாடி ரெண்டு கப்பல் கையை பிடிச்சி நடந்து போகிறாங்க. அதை பார்த்து இவங்க ரெண்டு பேருக்கு ஒரே வெக்க வெக்கமாக வருது. இப்போ நம்ம ரெண்டு பேர் கூட ஒரு கேம்பஸ் கப்புள் தான் இல்லை அப்படின்னு கேட்க, கேம்பஸ் கப்புளா அப்படின்னு ஹேபாம் ரொம்ப ஆச்சரியமாக கேட்குறான். அப்போ பின்னாடி இருந்து இவங்க ஃப்ரெண்டு யூங்கி வந்து ரெண்டு பேரையும் ஹக் பண்ணிக்கிறான். டேய் நான் பயந்துட்டேன்டா அப்படின்னு ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. ஆனால் யூங்கி உங்களை பார்த்ததுமே ஃபஸ்ட்டு வார்த்தை, நீங்கள் ரெண்டு பேரும் டேட் பண்ணுறீங்க தானே அப்படின்னு கேட்குறான். அதை கேட்ட ஹேபாம்க்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. ஏன்னா அவனை பொறுத்த வரைக்கும் யாருக்குமே தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கான். ஆனால் ஆல்ரெடி டேசியங் தான் சொல்லிட்டான்ல. ஸோ யூங்கி சொல்கிறான், ஒன்றும் கவலைப்படாத, நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன்னு சொல்கிறான். அது மட்டும் இல்லை, நானே உங்கள் ரெண்டு பேரையும் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்கிறான். அப்புறம் யாரோ ஹேபமோட ஃபோன் கால் பண்ணுறாங்க, ஏதோ குரூப் ப்ராஜெக்ட்காக கூப்பிட்றாங்க. ஸோ ஹேபம் நான் கிளம்புறேன்னு சொல்லிவிட்டு அவங்க ரெண்டு பேரையும் தனியாக விட்டுட்டு போயிடுறான். நான் ஃபஸ்ட்டு செங்ஸ் இவங்களோட சீனியர்னு சொன்னல, நான் கூட சீனியர்னு தான் நினச்சேன். ஆனால் சீனியர் இல்லையாமா, இவங்க கூட படிக்கிற பையன்தான். அப்புறம் பக்கத்தில் ஒரு பொண்ணு உட்காந்துட்டு இருந்தால, அந்த பொண்ணோட முகம் எனக்கு சுத்தமாக மறந்து போச்சு. அது கூட வேறு யாரும் கிடையாது, யூரி தான். ஃபஸ்ட்டு பிக்னிக் போகும்போது கூட வந்திருந்தால ஒரு பொண்ணு, அவள் தான். இப்போ இந்த பொண்ணும் யூரியும் ஹேபாவும் தான் மூணு பேர் ஒன்றா உட்காந்து ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் சிங்ஸுன்னு ஒரு பையன் சொன்னால, அந்த பையனும் இவங்களோட குரூப் தான். ஆனால் அந்த பையன் வரலை, அதனால இவங்க மூணு பேர் மட்டும் ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நைட்டு ஹேபாமும் டேசியாங் ஒன்றா சோஃபாவில் உட்காந்துருக்காங்க. அப்போ ஹேபாம் டேசியாங் மடியில் படுத்துட்டு இருக்கான். இதே யோசிக்கிற மாதிரி இருக்குது. என்னடா யோசிக்கிற அப்படின்னு டேசியாங் கேட்க, உன்னை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். சும்மா விளையாடாத, பொய் சொல்லாதடா, இப்படியே பொய் சொல்லிக்கிட்டே இருந்தால் அதே உனக்கு பழக்கமாயிட போதுன்னு டேசியாங் கிண்டல் பண்ணுறான். ஆன்ட்டி ஹேபாமுடைய ஃபோனுக்கு கால் பண்ணியிருக்காங்க. ஹேபாம் பேசிக்கிட்டே இருக்கான். ஆனால் டேசியாங் இதுதான் சரியான சமயன்ற மாதிரி ஹேபாமை கிஸ் பண்ண வரான். அவனும் சும்மாரடா சும்மாரடா அப்படின்ட்டு ஆன்ட்டி கிட்ட பேசிக்கிட்டே இருக்கான். ஆனால் டேசியாங் சும்மா இருக்கிற மாதிரி இல்லை, அவன் பாட்டு கிஸ் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கான். ஹேபாம் ஃபோனை கட் பண்ணிட்டு நீ சும்மா இருக்க மாட்டியே அப்படின்னு திட்டுறான். அப்புறம் ஆன்ட்டி உன்னை பற்றி கவலைப்படுறாங்க, நீ ஆன்ட்டி கிட்ட கால் பண்ணி பேச அப்படின்னு சொல்ல, நீ தான் அடிக்கடி ஃபோன் பண்ணி பேசுறியே அப்படின்னு டேசியாங் சொல்கிறான். நான் பேசினாலும் நீ ஆன்ட்டியோட பையன்டா, நீயே ஒரு டைம் கால் பண்ணி பேசுன்னு சொல்கிறான். அடுத்த நாள் காலேஜில் ஹேபாம் கிளாஸ் முடிஞ்சு வெளியில் போக போகிறான். அப்போ யூரி ஹேபாமை கூப்பிடுறான். கூப்பிட்டு, நீயும் டேசியாங் எப்பயுமே ஒன்றா தான் லஞ்ச் சாப்பிடுவீங்க? ஆமாம் அப்படின்னு ஹேபாம் சொல்ல, சரி இன்னைக்கு நானும் அவன் கூட லஞ்ச் சாப்பிட வரேன்னு சொல்கிறான். எதுக்கு அப்படின்னு ஹேபாம் கேட்க, இல்லை லாஸ்ட் குரூப் ப்ராஜெக்ட் மீட்டிங்கில் நான் வரலைல்ல, அதனால அதுக்கு பதிலாக நான் உனக்கு லஞ்ச் வாங்கி தரேன்னு சொல்கிறான். இருந்தாலும் அதுக்கு எதுக்கு டேசியங் கூட வரணும் அப்படின்னு ஹேபாம் கேட்க, இல்லை நீ நானும் ஒன்றா போனால் டேசியங் தனியாக சாப்பிட வேண்டி வரும்ல, என்னால் அவன் எதுக்கு தனியாக சாப்பிடணும், ஸோ அவனையும் கூட்டிகிட்டு வா, நான் உங்கள் ரெண்டு பேருக்குமே லஞ்ச் வாங்கி தரேன்னு சொல்கிறான். ஹேபாமும் ஓகேன்னு சொல்ல அவள் சொன்ன ரெஸ்டாரண்ட்டுக்கு ஹேபாம் டேசியாங்க கூட்டிகிட்டு வரான். அவங்க ரெண்டு பேரும் உள்ளே என்ட்ரானதுமே யூரி இவங்களுக்கு கை காட்டுறான். என்ன நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி டேசியாங் ஹேபாமை பார்க்க, எதுவும் பேசாத சும்மா என் கூட வா அப்படின்னு ஹேபாம் அவனை இழுத்துட்டு போய் அங்கே சேரில் உட்கார வைக்கிறான். யூரி மெனு கடை கொடுத்து உனக்கு என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணு, நான் தான் பில் பே பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்ல டேசியாங் மெனு கடை பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்போ யூரி அவளோட ஃபோனை எடுத்து ஹேபாமுக்கு ஒரு டெக்ஸ்ட் பண்ணுறான். ஹேபாம் அவளோட ஃபோனை எடுத்து பார்த்தா என்ன டெக்ஸ்ட்டுன்னா, ஏதாச்சும் ஒரு காரணம் சொல்லிட்டு இப்போ இங்கேருந்து எந்திரிச்சு போயிடு, ஏன்னா நான் டேசியாங்கை லவ் பண்ணுறேன் அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணியிருக்கான். அதை பார்த்து ஹேபாமுக்கு ஒரு நிமிஷம் ஷாக்கிங்காக இருக்குது. ஆனால் ஹேபாம் சொல்லாமலே டேசியாங் புரிஞ்சுக்கிறான். டேசியாங் யூரியை ஸ்ட்ரைட்டாக பார்த்து உனக்கு என்ன பிடிச்சிருக்கான்னு கேட்குறான். அதை அவன் அப்படி சடனாக கேட்டது யூரிக்கு ஒரு மாதிரி இருக்கு போல. என்ன சொல்கிற, சேச்சா அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லையே அப்படின்னு சொல்ல, அப்படின்னா உண்மையிலுமே என்ன பிடிக்கலையா அப்படின்னு கேட்க, ஒரு வேளை பிடிச்சிருந்தா என்ன பண்ணுவேன்னு கேட்குறான். அதுக்கு டேசியாங் சொல்கிறான், இல்லை நான் ஆல்ரெடி வேற ஒருத்தவங்களை டேட் பண்ணுறேன்னு சொல்ல, அதனால என்ன அப்படின்னு யூரி ரொம்ப அசால்ட்டாக கேட்குறான். அதனால என்னவா ரொம்ப அசால்ட்டாக சொல்கிறேன், நான் ஒருத்தவங்க லவ் பண்ணுறேன்னு சொல்கிறேன் புரியலையா அப்படின்னு டேசியாங் சொல்ல, அதனால என்ன, மனுஷங்க எப்பயுமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க, உனக்கும் கூடிய சீக்கிரம் அந்த பர்சன் மேலே இருந்தால் லவ் போயிடும், அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் டேட் பண்ணலாமே அப்படின்னு யூரி சொல்ல, என்ன சொல்கிற நீ, நீ என்ன லூஸா, உன்னை ஒரு ஃப்ரெண்டாக கூட என்னால் ஏற்றுக்க முடியாது, இங்கேருந்து கிளம்புறியா அப்படின்னு சொல்ல யூரி கடுப்பாய் அங்கேருந்து எந்திரிச்சு போயிடுறான். ஹேபாம் எந்திரிச்சு யூரி பின்னாடி போக போகிறான். என்ன பண்ணுற உட்காரு அப்படின்னு டேசியங்க அவனை அங்கேயே உட்கார வச்சிடறான். பரவாயில்ல அவ போனா விடு, அவளால் நம்ம ரெண்டு பேருமே ஒரு ஃபேன்சியான ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட முடியுதுல்ல அப்படின்ட்டு ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க. ஆனால் அதுக்கப்புறம் கூட ஹேபம் ஒரு மாதிரி கவலையாகவே இருக்கான். அதுக்கு டேசியங் கேட்குறான், என்ன ஆச்சு, அவளுக்காக எதுக்கு நீ கவலைப்படுற அப்படின்னு கேட்க, நான் ஒன்றும் அவளுக்காக கவலைப்படல, ஆனால் அவள் எந்த இன்டென்ஷனால் சாப்பிட கூப்பிட்டான்றது எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்ல, இல்லை பரவாயில்ல விடு, ஆனால் இன்னொரு டைம் மற்றவங்க இந்த மாதிரி உன் கூட நடந்துக்கிறத நீ விடக்கூடாது அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு ஹேபாம் சிரிச்சுக்கிட்டே ஓகேன்றான். அன்னைக்கு ஈவினிங் குரூப் ப்ராஜெக்ட்டுக்கு யூரி வரல. அப்போ அந்த இன்னொரு பொண்ணு இருக்கால்ல, அவளோட பேர் வந்து ஹியூஜு. ஹியூஜு சொல்கிறான், இன்னைக்காச்சும் அவள் வருவேன்னு சொன்னாலான்னு கேட்க, இல்லை அவள் அதை பற்றியெல்லாம் எதுவுமே சொல்லலைன்னு ஹேபாம் சொல்கிறான். அவள் எப்படி இவ்வளோ இர்ரெஸ்பான்சிபிளாக இருக்க முடியும் அப்படின்னு ஹியூஜு சொல்ல, பரவாயில்ல விடு நம்மளே பார்த்துக்கலான்னு ஹேபாம் சொல்கிறான். அது எப்படி அவளை அசால்ட்டாக விட முடியும் அப்படின்னு ஹியூஜு கேட்குறான். அப்புறம் அன்னைக்கு நைட்டு ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்துட்டு இருக்காங்க. அவன் ஏதோ அவனோட ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கான். ஹேபாம் ஹியூஜி கூட டெக்ஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்போ டேசியங் திரும்பி ஹேபாமை பார்க்குறான். அப்போ ஹேபாம் தயங்கிக்கிட்டே ஹியூஜு கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன் குரூப் ப்ராஜெக்டை பற்றி அப்படின்னு தயங்கிக்கிட்டே சொல்கிறான். எப்பயுமே அவகிட்டே பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு அவன் கோவமாக கேட்குறான்.
இல்லை என்ன பண்ணுறது, செங்ஸும் எங்கள் குரூப்பை விட்டுட்டு போயிட்டான், இப்போ யூரி கூட கரெக்டாக குரூப் ப்ராஜெக்ட் பண்ண வரதில்லை, ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் தான் வேலை செய்ய வேண்டியது இருக்குது, நிறைய வேலை இருக்கிறதால தான் அடிக்கடி பேச வேண்டியிருக்கு, நீ ஒன்றும் கோவப்படாத அப்படின்னு சொல்ல டேசியாங் கோச்சிக்கிற மாதிரி நடிக்கிறான். கோச்சிக்காத ப்ளீஸ் சிரி அப்படின்னு இவன் அவனை கிச்சு கிச்சா மூட்டை அவனு சிரிக்கிறான். ஆனால் என்னதான் நீங்கள் ரெண்டு பேரும் ஒர்க்கை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தாலும் நீ எப்போ பார்த்தாலும் அவ கூடயே ஃபோன் பேசிக்கிட்டு இருக்க, அவ கூடயே டெக்ஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்க, அதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப ஜெலசியாக இருக்குன்னு டேசியாங் சொல்கிறான். என்னதான் நான் அவ கூடயே பேசிக்கிட்டு இருந்தாலும் வீட்டில் நான் உன் கூட தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹேபம் சிரிக்கிறான். அப்புறம் அடுத்த சீனில் பழைய ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் நாலு பேர் இருக்காங்கல்ல, உங்கள் நாலு பேருமே ஒன்றா ஒரு ரெஸ்டாரண்ட்க்கு போயிருக்காங்க. அங்கே ஒரு கேக் ஆர்டர் பண்ணுறாங்க. கேக் எதுக்கு, இன்னைக்கு யாரோட பர்த்டே அப்படின்னு ஹேபம் கேட்குறான். ஏன்னா அன்னைக்கு ஹேபமுடைய பர்த்டேன்றது அவனுக்கே ஞாபகம் இல்லை போல. உனக்கு தான்டா பர்த்டே அப்படின்னு சொல்ல அவங்க எல்லாருமே சேர்ந்து அந்த பர்த்டேவை ரொம்ப நல்லா செலிப்ரேட் பண்ணுறாங்க. அப்புறம் ஆன்ட்டி இருக்காங்களே, ஆன்ட்டிக்கு தெரியல அன்னைக்கு ஹேபாமுடைய பர்த்டேன்னு. ஸோ ஆன்ட்டியும் ஒரு கேக்கை வாங்கிட்டு ஹேபாமை பார்க்குறதுக்கு போயிட்டு இருப்பாங்க. இப்போ வழியில் கார் பார்க் பண்ணியிருக்காங்க போல. அப்போ அவங்க கிளம்பும்போது ஜன்னல் வழியாக பார்க்குறாங்க. பார்த்தா அங்கே டேஸ் அங்கே ஹேபாமும் கிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்ததுமே ஆன்ட்டிக்கு செம்ம ஷாக்கிங்கு. என்ன நடக்குதுங்க அப்படின்னு ஆன்ட்டி ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறாங்க. ஆனால் எதுவுமே தெரியாமல் இவங்க ரெண்டு பேரும் நல்லா ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதோட எபிசோட் சிக்ஸ் முடியுது. அடுத்த எபிசோடில் நடக்க போதும் ஆன்ட்டி உங்களை அக்செப்ட் பண்ணிக்குவாங்களா? ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஆன்ட்டி ரொம்ப நல்லவங்க, ஸோ அக்செப்ட் பண்ணிக்குவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் என்ன நடக்கும் நமக்கு தெரியாதுல்ல. சரி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்து நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்க மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Love you babes, bye.